أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم أنه قال: من القرآن سورة ثلاثون آية شفعت للرجل حتى غفر له، وهي تبارك الذي بيده الملك، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, உலகத்திலே வாழக்கூடிய நாம் நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் அந்த பிரச்சனையை சரி செய்வதற்கு முதலிலே யாரிடத்திலே பிரச்சனை நிகழ்ந்ததோ அவரை அழைத்து பேசுவோம். சரிவரவில்லை என்றால் இரண்டாவது கட்டமாக சொந்த பந்தங்களை அழைத்து அந்த பிரச்சனைக்கு தீர்கா தீர்வு காண வேண்டும் என்பதாக பேசுவோம். அதுவும் சரிவரவில்லை என்றால் அந்த மஹல்லாவினுடைய ஜமாத்தை அழைத்து, நிர்வாகிகளை அழைத்து பேசுவோம். அதுவும் சரிவராத பட்சத்திலே கடைசியாக அந்த அரசனுடைய நீதிமன்றங்களுக்கு சென்று கோர்ட்டு வழியாக தன்னுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக வேண்டி ஒரு வக்கீலை அழைத்து சென்று அங்கு நம்மளுடைய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண வேண்டும் என்பதற்காக வேண்டி அங்கு வழக்காடி வாதாடி அந்த பிரச்சனைக்கு தீர்வு காணுவோம். இப்படி நம் உலகத்திலே வாழக்கூடிய நாம் நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு வரிசையாக படிப்படியாக சென்று அதனுடைய தீர்வை காணக்கூடிய ஒரு யதார்த்த நிலையில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். சங்கைக்குரியவர்களே, இதே மையமாக வைத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே நமக்கு சொல்லுவார்கள், நீங்கள் உலகத்திலே வாழ்ந்து மடிந்ததற்கு பின்னால் நீங்கள் கபர் என்ற அந்த உலகத்திற்கு செல்லும் பொழுது ஒரு வக்கீலை நீங்கள் அழைத்து செல்லுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. வக்கீல் என்றால் வழக்கறிஞர் ஒருவரை உங்களோடு நீங்கள் அழைத்து செல்லுங்கள் என்று சொல்கிறாங்க. அந்த வக்கீல் யார்? அந்த வழக்கறிஞர் யார்? நாம் மரணித்து செல்லுகின்ற பொழுது நம்மளோடு வரக்கூடியவர் யார் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸு திர்மிதி ஷரீஃபிலே இரண்டாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூன்றாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மினல் குர்ஆனி சூரா, குர்ஆனிலே ஒரு சூரா இருக்கிறது. எப்படிப்பட்ட சூரா என்றால் சலாசூன ஆயத்தன். அந்த சூறாவினுடைய எண்ணிக்கை ஆயத்து முப்பது ஆயத்துக்கள். அந்த சூரா என்ன வேலை செய்யும் என்றால் ஷஃபாத்துலி ரஜுலின் ஹத்தா குஃபிர லஹு, அந்த மனிதனை கபரிலே வைத்ததற்கு பிறகு அல்லாஹுவிடத்திலே அது வாதாடி பரிந்துரை செய்யக்கூடிய வேலையை அந்த சூரா செய்யும். அது மட்டுமல்ல, அவனுடைய பாவங்களெல்லாம் மன்னிக்கும் வரை, ஹத்தா குஃபிர லஹு, அவனுடைய பாவங்களெல்லாம் மன்னிக்கின்ற வரை, அவனுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்வு காணும் வரை அல்லாஹுவிடத்திலே அது மன்றாடி பாவங்களை மன்னிக்கக்கூடிய வேலையை செய்யும். வகிய அதுதான் தபாரக்கல்லதி பீதிஹில் முல்க் என்று சொல்லக்கூடிய சூரா முல்க் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. சூரத்துல் முல்க் இதுதான் நம்மளுடைய வழக்கறிஞர். சூரத்துல் முல்க் இதுதான் நம்மளுடைய வக்கீல். எப்போ நாம் மரணித்ததற்கு பிறகு, கபரிலே நம்மை அடக்கியதற்கு பிறகு ஒரு விஷயத்தை நாம் விளங்க வேண்டும். இந்த சூரா இருபத்தி ஒன்பதாவது ஜுசுவிலே இடம்பெற்றிருக்கிறது. இருபத்தி ஒன்பதாவது ஜுசுவினுடைய துவக்க சூறாவாக, முதல் சூறாவாக இந்த சூரத்துல் முல்க் இருக்கிறது. முப்பது ஆயத்துகள் கொண்ட இந்த சூறா. இந்த சூறாவிலே அல்லாஹ் தன்னை பற்றி பேசுவான். மனிதன் ஏன் எப்போ வாழ்வதற்காக வேண்டி ஏன் படைக்கப்பட்டான் என்பதை அல்லாஹ் பேசுவான். மரணத்தை பேசுவான், வாழ்க்கையை பேசுவான். ஏழு வானங்கள் ஏழு பூமிகள் இவைகளை அல்லாஹ் பேசுவான். இன்னும் எண்ணற்ற பல அற்புதமான செய்திகளை எல்லாம் அந்த முப்பது ஆயத்துக்குள்ளேயே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பேசக்கூடிய அற்புதமான சூரா சூரத்துல் முல்க். இந்த சூறாவை கண்டிப்பாக அனைவர்களும் மனப்பாடம் மனப்பாடம் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும், மனனம் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளைக்கு ஒரு நாலு நாள் ஆயத்தை அப்படி மனப்பாடம் பண்ணிட்டோம் அப்படின்னா அல்லாஹ்வுடைய கிருபையில் ஒரு பத்து பதினஞ்சு நாளில் இந்த சூரா முல்க் முப்பது ஆயத்தையும் இன்ஷா அல்லாஹ் மனனம் செய்து விடலாம். மகரிபை தொழுது விட்டு நீங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி நடந்தே ஓதிட்டு போயிடலாம். போய் உட்காந்து அங்கே உதவி செஞ்சுட்டு குர்ஆனை திறந்து ஓதணுங்கிற உங்களுக்கு அந்த நேரம் இல்லாத ஒரு பட்சத்தில் மகரிபை தொழுதுட்டு சுன்னத்தை தொழுதுட்டு அப்படியே நடக்க போகிறீங்கல்ல, அப்போ தபாரக்கல்லதி பேதிகள் முல்க் வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர் அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் அந்த ஆயத்தை அந்த சூறாவை துவக்கத்தை ஆரம்பிச்சிட்டீங்க. ஓதிட்டு வீட்டுக்கு போகிறதுக்குள்ள அந்த முப்பது ஆயத்துக்களையும் அழகான முறையில் ஓதி முடித்து விடலாம். இந்த சூறாவினுடைய பவர் இப்பொழுது உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கென்று அல்லாஹ் நியமனம் செய்திருக்கக்கூடிய வழக்கறிஞர் சூரத்துல் முல்க், இந்த வக்கீல். இந்த வக்கீலை மட்டும் எப்பவும் நீங்கள் விட்டுறாதீங்க அப்படிங்கிறத தான் இந்த ஹதீஸ் நமக்கு அழகான முறையிலே தெளிவுபடுத்தி காட்டுகிறது. காரணம், இந்த உலகத்தில் நம்ம மீறி போனால் எவ்வளவு காலங்க நம்ம வாழுவோம்? குறைஞ்சபட்சம் ஆரம்ப காலத்துலலாம் நூறு வயசு, நூற்றி பத்து, நூற்றி இருபதுலாம் வாழ்ந்துருக்காங்க. இன்றைக்குள்ள சாப்பாடு, இன்றைக்குள்ள ஃபுட்டு, நாம் வாழக்கூடிய அந்த நிலைமை, இவைகளெல்லாம் பார்க்கின்ற பொழுது ரொம்ப குறைவு. மீறி போனால் ஒரு நூறு வருஷம்னு வச்சுக்கிறீங்களேன், நூறு வருஷம் இந்த உலகத்தில் வாழ்கிறோம். ஆனால் அதற்கு பின்னால் நம்ம கபூரில் வாழக்கூடிய வருஷங்கள் தான் அதிகம். கபூரில் கொண்டு போய் நம்மளை வச்ச உடனே ஈருலக தலைவர் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே இந்த கபருக்குள்ளே எத்தனை வருஷம் வாழ்ந்துட்டு இருக்காங்க? ஆயிரத்தி நானூறு வருஷங்கள் சில்லறை ஆண்டுகள் கபருக்குள்ளே நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்காங்க. ஆயிரத்தி நானூறு வருஷம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்காங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கபருக்குள்ளே எத்தனை வருஷம் இருக்காங்க? ஐயாயிரம் வருஷம் ஒன்றா கபருக்குள்ளே இருக்காங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாம். இப்படி வரிசையாக நீங்கள் எடுத்து பாருங்கள், நாம் உலகத்திலே வாழ்ந்த காலங்களை விட கபரில் எத்தனை வருஷம், அது ஆயிரம் வருஷம் வாழ போகிறோமா, ரெண்டாயிரம் வருஷம் வாழ போகிறோமா, மூவாயிரம் வருஷம் வாழ போகிறோமாங்கிறது நமக்கு தெரியாது. அல்லாஹ் மட்டுமே அறிந்த ஒரு விஷயம். அப்படிப்பட்ட அந்த கபருக்குள்ளே நீண்ட நெடிய வாழக்கூடிய அந்த வாழ்க்கைக்கு நமக்கு ஒரு துணை வேண்டுமா இல்லையா? அந்த துணையை நீங்கள் உலகத்திலே நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளுங்கள். அதுதான் சூரத்துல் முல்க் என்று சொல்லக்கூடிய தபாரக்கல்லதி பீதிஹில் முல்க் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. நீங்கள் மனுஷனை நம்பாதீங்க, மனிதன் இந்த உலகத்தோடு முடிஞ்சிருவாங்கிறத அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்கிறான். இன்னல் இன்சான, குர்ஆன்ல வரிசையாக அல்லாஹ் ஜல்ல சொல்றோம், இன்னல் இன்சான ரப்பிஹி லகனூது, இந்த மனிதன் இருக்கின்றான் அல்லவா, அவன் நன்றி கெட்டவன் என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு இடத்துல சொல்கிறான். இன்னல் இன்சான ஹுலிக்கல் இன்சான மின் அஜல் என்பதாக இரண்டாவது இடத்துல அல்லாஹ் சொல்கிறான். இந்த மனிதன் அவசரத்திலே படைக்கப்பட்டவன் அப்படிங்கிறத அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். வேறொரு இடத்துல அல்லாஹ் ஜல்லஷானு இன்னல் இன்சான ஹுலிக்க ஹலூஆ அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். இந்த மனிதன் என்பவன் அவன் ஒன்றுமே இல்லை, அவன் ஒழுக்க நெறி ஏற்றவன், ஒழுக்கம் இல்லாதவன் என்பதை அல்லாஹ் ஜல்லஷானு அந்த வரிசையாக அந்த ஆயத்தில் வரிசையாக அல்லாஹ் ஜல்லஷானு சொல்லித் தருகின்றான். இப்போ இந்த மனிதர்களை நீங்கள் நம்பாதீர்கள். அதே நேரத்தில் இறந்து போகக்கூடிய அந்த ஆற்றல் படைத்தவன் மனிதன். உலகத்தில் மரணமே இல்லாமல் எல்லாருக்கும் வாழ்க்கையை கொடுப்பவன் நான் அல்லாஹ் சொல்கிறான். உலகத்தில் மரணமே இல்லாதவன் நான், உங்களை படைத்த ரப்பு, என்ன நீங்கள் நம்புங்க அப்படிங்கிறத அல்லாஹ் ஜல்லஷானு குர்ஆன் அழகாகவே அல்லாஹ் சொல்கிறான். வத்தவக்கல் அலல் ஹய்யில்லதி லா யமூத், மரணிக்காத என்னை நீங்கள் நம்புங்கள், மரணிக்கக்கூடிய மனிதனை நீங்கள் ஒருபொழுதும் நம்பாதீர்கள் என்பதாக அல்லாஹ் அழகான முறையில் நமக்கு சொல்லித் தருகின்றான். அப்போ அது அடிப்படையில் நமக்கு எந்த உதவியுமே கபருக்கு பின்னால் மனிதர்களிடத்திலிருந்து, சொந்த பந்தங்களிடத்திலிருந்து, இரத்த உறவுகளிடத்திலிருந்து நமக்கு கிடைக்காது. ஆனால் நமக்கு கிடைக்கக்கூடிய உதவிகள் எல்லாம் எங்கிருந்து என்றால் நாம் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள், அமல்களின் மூலியமாகத்தான் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதிலே மிக முக்கியமான ஒன்று குர்ஆனிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய சூரத்துல் முல்க் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இந்த சூறாவுக்கு நிறைய பெயர்கள் உண்டு. இந்த சூறாவுக்கு முதல் பெயர் சூரத்துல் முல்க், இது குர்ஆனில் இடம்பெற்றிருக்கு. ரெண்டாவது பேர் சூரா தபாரக்கல்லதின்னு நம்ம வளமையில சொல்லுவோம், தபாரக்கல்லதி தபாரக்கல்லதி அப்படின்னு.
மூன்றாவது பேர் சூரத்துல் வாக்கியா, நிகழ்வுகள், முக்கியமான நிகழ்வுகளை அல்லாஹ் சொல்றதுனால சூரத்துல் வாக்கியா. நாலாவது பேர் சூரத்துல் முன்ஜியாத், அபயமளிக்கக்கூடிய சூரா. கபருடைய வேதனையிலிருந்து இது மாதிரி ஒரு சூரா, ஒரு வேதனையை நீக்கக்கூடிய ஒரு சூறா எதுவுமே இல்லைங்கிறாங்க இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க. கபருடைய வேதனை, சாதிபுன் முஆத் ரலியல்லாஹு தஆலா அவங்க மிகப்பெரிய ஒரு சஹாபி. அவங்களுடைய மரணத்தின் போது அரிசு நடங்குச்சு, அரிசு நடங்குச்சு. எழுபதனாயிரம் மலக்குமார்கள் ஜனாசா தொழுகையில் கலந்துட்டாங்க. அந்த ஜனாசா தொழு அவங்களுடைய ஜனாசாவை தூக்கிட்டு போகும் பொழுது ஜனாசா பெட்டி மட்டும் தானாகவே போச்சான் மேலே, நாங்கள் தொடவே இல்லைங்கிறாங்க. காரணம், மலக்குமார்கள் தூக்கி கொண்டு சென்றார்கள் இல்லையா? அந்த சாதிபுன் முஆத் ரலியல்லாஹு தஆலா அவர்களை அடக்கம் செய்கின்ற பொழுது கபர் வந்து இருக்குச்சான். நம்மெல்லாம் எங்கெங்க போகிறது? நவுது பில்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்கணும். எழுபதனாயிரம் மலக்குமார்கள் கலந்து கொண்டார்கள். அல்லாஹுவினுடைய அரிசு நடங்குச்சு. அல்லாஹுக்கு மிக பிரியமானவர் சாதிபுன் முஆது. எல்லா சிறப்பும் ஒரு சேர அடங்கப்பட்டதோட இன்னொரு படி மேலாக சொல்ல வேண்டும் என்றால் நபிகள் நாயகம் ஜனாசா தொழுகை வச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் பல ஆயிரம் சஹாபாக்கள் அந்த ஜனாசாவிலே கலந்து கொண்டார்கள். இவ்வளவு சிறப்புகள் இருந்த அந்த சாதிபுன் முஆதையே ரலியல்லாஹு தஆலா அவர்களே கபர் வந்து இருக்குச்சு. சல்லல்லாஹு சொன்னாங்க, எல்லா சஹாபாக்களை தக்பீர் ஓதுங்கன்னாங்க. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் தக்பீர் ஓதியதற்கு பிறகு அந்த கபர் விசாலமாக சென்றது என்பதாக நம்ம ஹதீஸில் நம்ம பார்க்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது அந்த கபர் நாளைக்கு வைத்ததற்கு பிறகு இவர் அரசியல்வாதி, இவர் அறிவுள்ளவர், இவர் ஆலிம்சா, இவர் மோதினாரு, இவர் வந்து சமுதாயத்தில் உயர்ந்தவர், தாழ்ந்தவர் அப்படின்லாம் அது பார்க்காது. அது யாராக இருந்தாலும் சரி, அது நெருக்குவதற்கு ஆயத்தமாக வரும். அந்த நேரத்தில் அதிலிருந்து உங்களுக்கு அபயமளிக்கக்கூடிய அற்புதமான ஒரு சூரா சூரத்துல் முல்கு. இது உங்களுக்கு அந்த முஞ்சியாத் என்று சொல்லக்கூடிய கபருடைய வேதனையை விட்டு உங்களை பாதுகாக்கும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகாக சொன்னார்கள். அடுத்ததாக இந்த சூறாவுக்கு இருக்கக்கூடிய அழகான ஒரு பேர் தான் சூரத்துல் முஜாதலா. நான் சொன்னேன் அல்லவா, ஒரு வக்கீலோட நீங்கள் போங்கன்னு நான் சொன்னேன்னா, ஒரு வழக்கறிஞரோட நீங்கள் நீங்கள் போங்கன்னு சொன்னேன்னா, அல்லாஹ்விடத்தில் வழக்காடி அல்லாஹ்விடத்தில் வழக்காடி பரிந்துரை செய்து ஷஃபாத்து செய்து உங்களுடைய வேதனைகளிலிருந்தும் அனைத்தையும் நீக்கி உங்களுடைய பாவத்தையும் ஒன்றுமில்லாமல் காலி செய்து உங்களை சொர்க்கத்து வரைக்கும் செல்ல சொர்க்கம் வரைக்கும் உங்களை சேர்க்கக்கூடிய அற்புதமான ஒரு சூரா சூரத்து முல்க் என்பதாக. இப்படி பல்வேறு சிறப்புகள் இந்த சூறாவுக்கு இருக்கிறது என்பதை நம் ஹதீஸின் வழியாக நாம் காண முடிகிறது. சங்கைக்குரியவர்களே, மனனம் செய்யாதவர்கள் அதிவிரைவிலே மனனம் செய்து கொள்ளுங்கள். மனனம் செய்ய முடியவில்லை என்றால் பார்த்து ஓதக்கூடியவர்கள் வீடுகளுக்கு சென்று இந்த சூறாவை ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது நீங்கள் பார்த்து ஓதுங்கள். இதனுடைய பவர், இதனுடைய வலிமை நாம் மரணித்ததற்கு பிறகு தெரியும் என்பதைத்தான் இத்தனை ஹதீசுகளும் நமக்கு சொல்லித் தருகிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இது போன்ற சூறாக்களை அதிகம் அதிகம் ஓதக்கூடிய நாவுகளாக நம்மளுடைய நாவுகளை அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. கபருடைய வேதனையை அல்லாஹ் சிறப்பாக, கபருடைய வேதனையிலிருந்தும் அல்லாஹ் நம்மளை பாதுகாத்து அந்த அந்தஸ்தையும் அந்த தரஜாவையும் கபருடைய அந்தஸ்தையும் தரஜாவையும் அல்லாஹ் நமக்கு உயர்த்தி தந்தல் புரிவானாக. எல்லா விதமான வேதனைகளிலிருந்தும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து அருள் புரிவானாக. வாஹர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.